இந்த சிறுக்கி இப்ப விழுந்துட்டா, அந்த பொறுக்கி தட்டி தூக்கிட்டா.
Dhanush அவர்களுடைய Asuran படம் ரீசெண்டாக ஷூட்டிங்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. Dhanush உடைய கேரியர்ல இந்த படம் ஒரு முக்கியமான படமாகவும் இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் Dhanush நாற்பத்தஞ்சு வயசு கேரக்டர்ல பிளே பண்றாரு. அது மட்டும் இல்லாம டூயல் ரோல்லையும் பிளே பண்றாரு. தந்தை மகன் இப்படி ரெண்டு கேரக்டர் இருக்கு. இந்த படம் வெளியானா குடும்ப உறவுகளை அதிகமா பேசுற படமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. இந்த படம் வெக்கைன்ற நாவல்ல இருந்து தான் உருவாச்சு அப்படின்ற மாதிரி படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்த அப்பவே Cineulagam ல இருந்து சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அபிஷியலாவே சொல்லியிருக்காரு. Asuran படத்தை தானு அவர்கள் ப்ரொடியூஸ் பண்றாங்க. GV Prakash Kumar இந்த படத்துக்கு மியூசிக் பண்றாரு. Dhanush உக்கு பேரா கேரளாவில் மிக பிரபலமான நடிகையா இருக்கிற Manju Warrier அவர்கள் பிளே பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் தமிழுக்கு வந்திருக்காங்க. இது வரைக்கும் பல இயக்குநர்கள் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இந்த படத்துடைய கதையை கேட்டதுக்கு அப்புறம் இந்த படத்துல பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்திருக்குன்ற மாதிரியும் Manju Warrier சொல்லியிருக்காங்களாம். கருணாஸ் அவர்களுடைய மகனும் நடிச்சிருக்காரு. கருணாஸ் மகனுடைய கேரக்டர் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பேசப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. பிளஸ் பசுபதி, இயக்குனர் பாலாஜி சக்திவேல், ஆக்டர் பவன் இவங்க எல்லாரும் முக்கியமான ரோல்ல பிளே பண்ணிட்டு இருக்காங்க. காடுகளும் காடுகள் சார்ந்த இடத்துலையும் மலைகள் சார்ந்த கிராம பகுதிகளை தான் இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. வெக்கைன்ற நாவல்ல இருந்து முக்கியமான பகுதிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு சினிமா தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாற்றியிருக்காராம். இந்த படத்துக்கு Dhanush அவர்கள் ரொம்பவே டெடிகேஷனா இருந்திருக்காராம். இதுக்கு முன்னாடி அவர் கூட ஒர்க் பண்ண படங்கள்ல கூட இந்த அளவுக்கு Dhanush உடைய டெடிகேஷனை பார்த்ததில்லை. இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் வெற்றிமாறன் ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளாவே தானு அவர்கள் கூட படம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. இப்போதான் தானு அவர்கள் கூட படம் பண்ண சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் ஷேர் பண்ணியிருந்தாரு. வெற்றிமாறன் ஷேர் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு. இந்த படத்துக்கு நீங்க எவ்வளவு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற சினிமா அப்டேட்டுக்கு மறக்காம Cineulagam சேனலை Subscribe பண்ணுங்க. ஹாரர் படத்துல நல்ல நல்ல பஞ்சஸ்லாம் இருக்கு. நான் மாசுன்றதும் அதுக்கு லாரன்ஸ் நான் டபுள் மாசுன்ற ஒரு டயலாகும் இந்த படத்துல மாசான சீக்வன்ஸ் இருக்க போகுதுன்றதை தெளிவாக காட்டுது.
ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடினி மூலி முண்ட வடபத்திரகாளி.